எங்கள் மக்கள் மீது தாக்குதல் நடத்த வந்தால் கைதிகளை போட்டு தள்ளுவோம், கமாஸ் அதிரடி அறிவிப்பு. ஆப்பிரிக்கா பிரேசில் இணைந்து மீளவும் இஸ்ரேலுடைய இனப்படுகொலைக்கு எதிராக வழக்கு. விழுந்து நொறுங்கிய அமெரிக்கா உலங்கு வானூர்தி சுட்டு வீழ்த்தப்பட்டதா? 4 அமெரிக்கா படைகள் பலி. இவை பிரதான தலைப்பு செய்திகள். எங்கட மண்ணுக்குள்ள உள்ள வந்தீங்கண்டா அடிச்சு நொறுக்குவோம் என கமாஸ் போர்ப்படை வீரர்கள் சூளுரைப்பார். சிறைப்பிடிக்கப்பட்ட 281 கைதிகளில் 25 கைதிகள் இன்னமும் காசா பகுதியிலேயே தடுத்து வைத்திருப்பதாக இஸ்ரேலிய உளவுத்துறை, அமெரிக்கா உளவுத்துறை கூறியிருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த 25 பேரையும் நாங்கள் போட்டு தள்ளி விடுவோம் என பாலஸ்தீன மக்கள் மண்ணுக்காக போராடி கொண்டிருக்கிற அந்த தியாக படைகள் அறிவித்திருக்கிறார்கள். எங்கள் மக்களையும் மண்ணையும் அழிக்க வந்தால் உங்களை அழிப்பதை தவிர வேறு வழி இல்லை, இருமாப்புடன் இருமி இருக்கிறார்கள் அந்த மண் காவலர்கள். எங்கள் மக்களை காப்பதற்காக நாங்கள் இதுவரை காலமும் இவர்களை பாதுகாப்பாக வைத்திருந்தோம். இனியும் எங்கள் மண்ணுக்குள் காலடி வைத்தால் எங்கள் மக்களும் மண்ணும் நாசம் துவாம்சம் செய்யப்படுமாக இருந்தால் இவர்கள் தலைகள் உருளும் என மிரட்டி இருக்கிறார்கள். இந்த எச்சரிக்கையை அடுத்து அந்த கைதிகளுடைய குடும்பங்கள் மற்றும் இஸ்ரேலிய மக்கள் ஆளும் நெத்தன்யாவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி என்ற கோஷத்தை போட ஆரம்பித்துள்ளார்கள். நாளை வரும் நாட்களில் மிக பெரும் போராட்டம் ஒன்று ஆளுகிற நெத்தன்யாவுக்கும் பாதுகாப்பு அமைச்சருக்கும் எதிராக நடத்தப் போவதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாதத்துக்குள் பலஸ்தீன நாடு தனிநாடாக அங்கீகரிக்கப்பட்டு விடும் என்ற அச்சத்தில் அதற்கு முன்னதாக பலஸ்தீன நாட்டை சுடுகாடாக்கி விடும் என்ற வேகத்தோடு இந்த படைகள் தீவிரமாக முன்னேறிக் கொண்டிருக்கிறார்கள். புல புல எழுவோம், எங்கள் விடுதலையை பெறுவோம், வருகிற படைகள் தடைகள் உடைத்து எங்கள் மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவோம் என சத்தியம் செய்து சபதம் எடுத்து நிற்கிற அந்த கரந்தடி போர் வீரர்கள் இப்பொழுது கேரளா போர் முறைக்குள் தங்களை உருமாற்றி கொண்டு வருகிற எதிரி படைகள் மீதான உக்கிரமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்கசாம் படைப்பிரிவு வழங்குகிற தகவல் அடிப்படையில் 5க்கு மேற்பட்ட யுத்த டாங்கிகள் அழித்ததாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். மேலும் 20க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய படைகள் காயமடைந்தும் 12க்கு மேற்பட்ட படைகள் பலியாகியும் உள்ளதாகவும் அரபிய முக்கியமான செய்திகள் தெரிவிக்கின்றன. எனினும் இந்த இராணுவ இழப்பீட்டு தொகையினை முற்றுமுழுதாக இஸ்ரேலிய படைகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. 6 படைகள் மட்டுமே பலியானதாக அறிவித்துள்ளார்கள். அவற்றில் நாங்கள் முன்னர் கூறியது போன்று 4 அதிகாரிகள், இப்பொழுது கிடைக்கப்படுகிற தகவலை பார்த்தா 8க்கு மேற்பட்ட அதிகாரிகள் பலியாகி இருக்கிறார்கள். ஆக மிகவும் தீவிரமான யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த யுத்தம் எப்பொழுது முடியும் என்பதுதான் கேள்விக்குறியாகிறது.
அரபு நாடுகள் இப்பொழுது இந்த யுத்தத்தின் பின்னால் ஒன்று சேரக்கூடிய நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். இது மிக பெரும் நெருக்கடியையும் நெருக்குவாரத்தையும் இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்து வரும் நாட்கள் மிக பெரும் உக்கிரமான யுத்தம் ஹமாஸ் போர்ப்படை வீரர்களுக்கும் இஸ்ரேலிய எதிரி இராணுவத்துக்கும் இடையில் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவுடைய உலங்கு வானூர்தி விழுந்து நொறுங்கியதில் 4 சிப்பாய்கள் பலி. மிக முக்கியமான அந்த உலங்கு வானூர்தி பயணித்துக் கொண்டிருந்த பொழுது அமெரிக்காவின் கட்டுப்பாட்டு பகுதியிலேயே விழுந்து நொறுங்கி இருக்கிறது. சமீப நாட்களாக அமெரிக்கா வல்லரசினுடைய இராணுவங்கள் பயணிக்கிற விமானங்கள், உலங்கு வானூர்திகள் மற்றும் தனியார் இலகு ரக விமானங்கள் என்பன அடுத்தடுத்தாக விபத்தில் சிக்கி வருகிறது. இது சீனா உள்ளே நின்று சில சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதா அல்லது இயந்திரங்களை கருவிகள் மூலம் செயலிழக்க செய்து வீழ்த்துகிறதா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜப்பான் கடல் வழியாக பறந்த அமெரிக்கா உலங்குவானூர்திகள் விழுந்து நொறுங்கின. செங்கடல் வழியாக பயணித்த உலங்குவானூர்திகள் விழுந்து நொறுங்கின. அமெரிக்காவுடைய எல்லைப்புறமாக பறந்த உலங்குவானூர்திகளும் விழுந்து நொறுங்கியிருக்கிறது. இது மிக பெரும் சர்ச்சையும் சலசலப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. சீனாவுக்குத்தான் வெளிச்சம், நாங்கள் என்ன செய்கிறோம் என்பது. அடுத்து இப்பொழுது நெதர்லாந்தில் உள்ள கொலன் நாட்டில் இருக்கக்கூடிய சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக இனப்படுகொலை புரிந்தார் என்ற தென் ஆப்பிரிக்கா வழக்கு தொடுத்திருந்தது. அந்த தென் ஆப்பிரிக்காவுடன் இப்பொழுது பிரேசிலும் இணைந்து தாங்களும் வருகிறோம் என்று அவர்களும் இணைந்து இப்பொழுது இது இனப்படுகொலைதான், இதை முற்றுமுழுதாக நிறுத்த வேண்டும் என பிரேசில் நாட்டுடைய இரும்பு மனிதர் ஆளும் அதிபர் அவர்கள் இணைந்து இந்த வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. இது மிக பெரும் நெருக்கடியை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்த போகிறது. இந்த வழக்கில் ஏற்கனவே அவருக்கு பிடிபராந்து பிறப்பிக்கப்பட்ட நிலையில் மேலும் பல ஆவணங்கள் இணைக்கப்பட்டு தொடர்ந்து மத்துமீறல் நடக்கிறது. இந்த உச்ச நீதிமன்றம் இந்த இனப்படுகொலை தொடர்பாக என்ன கருத்தை சொல்கிறார்கள் என்பதை பார்க்க அந்த வழக்கு இரு நாடுகள் சேர்ந்து இப்பொழுது தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றன. விரைவில் நெத்தன்யாகு கண்ட இடத்தில் கைது செய்யும் உத்தரவு பிறப்பிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மிக முக்கியமான இறுக்கமான கட்டத்தில் தோல்வியின் விளிம்பில் இப்பொழுது நெத்தன்யாகு சிக்கியிருக்கிறார். மக்கள் அவருக்கு எதிராகவே இஸ்ரேலுக்குள்ளே போராட்டம் செய்கிறார்கள். ஹமாஸ் போர்ப்படை வீரர்கள் தொடர்ந்து அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த யுத்தம் இனப்படுகொலைதான் என்பதை உலக நாடுகள் அதை ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து பலஸ்தீனத்தை தனி நாடாக கொடுத்து விடுவதற்கு துணிகிறார்கள். ஆகவே சும்மா இருந்த சங்க ஊதிக்கெடுத்தான் ஆண்டி என்றது போல பலஸ்தீனத்தை மக்களை அடிச்சு கொண்டு கொண்டு தனிநாட்டு பிரகடனத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால மிக பெரும் நன்மையை இஸ்ரேலிய படைகள் இம்முறை பாலஸ்தீனத்தை செய்திருக்கிறது. காரணம், பிரிந்து கிடந்த உலக நாடுகளை ஒன்றிணைத்து அவர்கள் தாயகத்தை மீட்பதற்கான இறுதி நிலையிலே அல்லாஹ் அவர்களை ஆசீர்வதிக்கிறான். எனவே விரைவில் அந்த நாடு விடுதலை பெறும் என நம்புகிறோம். நாளை இன்னொரு செய்தி சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே. நான் உங்கள் நண்பன் வன்னி மைந்தன். பாலஸ்தீனத்துக்காகவே ஒரு பாடல் வருகிறது. ஒரு 5 நாள் அல்ல 7 நாள் புறங்கள் அதுக்குள்ளாக அந்த பாடல் கொண்டு வருவேன். கண்டிப்பாக அந்த பாடு இந்த மாதிரி நடுப்பாதிக்குள்ள அந்த பாடலை வெளியீடு செய்வோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.